இன்னைக்கு நாம பத்து நண்பர்கள்ட்ட இரண்டு மூன்று விஷயம் மட்டும் வைக்கிறோம் தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபியாக திரு வெங்கட்ராமன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள் இதற்கு முன்பிருந்த டிஜிபி திரு சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க அவங்க புது பொறுப்புக்கு போயிருக்கிறாங்க ஓய்வு பெற்றதற்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் ஒரு டிஜிபியை நியமனம் செய்யாம முதலமைச்சர் அவர்கள் கடைசி நேரத்தில் ஒரு கோப்பில் பொறுப்பு டிஜிபி என்கின்ற ஒரு கோப்புல கையெழுத்து போட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஜெர்மனி யூபிஎஸ்சி சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைட்லைன் படி ஒரு டிஜிபி பொறுப்பேற்ற பிறகு குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் அந்த டிஜிபி கொடுக்கணும் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஆறு மாதம் இருக்கும் பொழுது மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் செய்து யூபிஎஸ்சி அனுப்பணும் ஐந்து பேர் இருக்கக்கூடிய பட்டியல் யூபிஎஸ்சி மூணு பேர்த்த தீர்மானம் செய்து மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கும் முதலமைச்சருக்கு மூன்றுல யாரு வேண்டுமானாலையும் டிஜிபி நியமனம் செய்வதற்கு அதிகாரம் இருக்கு இது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்துல இருந்தே இதை வரைமுறைப்படுத்தி இருக்கிறார் ஆனா ஜிவால் அவர்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாங்க தெரிஞ்சு ஆறு மாதத்திற்கு முன்பிருந்து எந்த கோப்பையும் தயார் செய்யாம ஆறு சீனியர் பைபாஸ் பண்ணி ஆறு மூத்த காவல்துறை அதிகாரிகளை பைபாஸ் பண்ணி சீனியாரிட்டி ஆர்டர்ல ஏழாவதாக இருக்கக்கூடிய திரு வெங்கட்ராமன் அவரை பொறுப்பு டிஜிபியாக இந்த பணியில் அமர்த்த வேண்டிய கட்டாயம் என்ன அவசியம் என்ன இதனால் ஆறு ஐ பி எஸ் அதிகாரிகளுக்கு வருது குறிப்பாக சீமா அகர்வால் அவர்கள் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் அபய்குமார் சிங் அவர்கள் வன்னிய பெருமாள் அவர்கள் ராஜீவ் குமார் அவர்கள் பிரமோத் குமார் அவர்கள் இவங்க எல்லாமே ஆறு பேர் இதுக்கு மேல இருக்காங்க பொறுப்பு டிஜிபி காலையில அந்த பொறுப்பு விழாவில் எட்டு டிஜிபி பங்கேற்க எட்டு டிஜிபி பங்கேற்கணும் அவருக்கு மேல சீனியார்டி இருக்கிற ஆறு பேரும் அவருக்கு ரெண்டு பேர் எட்டு டிஜிபி புறக்கணித்திருக்கின்றார்கள் எப்படி காவல்துறையில சட்டம் ஒழுங்க நம்ம காப்பாற்ற முடியும் காவல்துறைக்குள்ளேயே சண்டை ஏற்படுத்தி பிரச்சனை ஏற்படுத்தி காவல்துறைக்குள்ளேயே அதிகார போட்டியை முதலமைச்சர் கொண்டு வந்ததன் காரணமாக காவல்துறை நண்பர்கள் பலம் விழுந்து நிக்கிறாங்க சமீபத்தில் வந்த ஆய்வறிக்கை உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் முப்பத்தி ஒரு மாநகரத்தில் ஆய்வு பண்ணாங்க மத்திய அரசு அமைப்பு அதுல சென்னை இருபத்தி ஓராவது நகரமாக இருந்திருக்கிறது அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய நகரமாக எண்ணே ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமைப்பு நடத்தியிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையின்படி சென்னை மாநகரம் முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரம் தான் பாதுகாப்பு ஆறே ஆறு பெண்கள் ஆறு சதவீத நூத்துக்கு அவங்க மட்டும்தான் மிக பாதுகாப்பாக இருக்கின்றோம் நாற்பத்தி ஆறு பேர் பாதுகாப்பா இருக்கிறோம் நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள் நாங்க பாதுகாப்பாகவே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இதையெல்லாம் திமுக அரசு வெட்டி தலை குனியணும் இந்த லட்சணத்தில் காவல்துறைக்குள்ள சண்டனையும் பிரிவினைவாதத்தையும் ஏற்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்கள் எங்களை பொறுத்தவரை இது இல்லீகல் பொறுப்பு டிஜிபி என்கின்ற பொறுப்பே இது ஒரு இல்லீகலான வேலை சட்டத்தில் இது இடம் கிடையாது ஆனால் உடனடியாக இதை மாத்தி போர்க்கால அடிப்படையில் யுபிஎஸ்சி அஞ்சு பேர் லிஸ்ட் அனுப்பி யூபிஎஸ்சி கொடுக்கிற மூன்று பேரத்தில் ஒருவரை தமிழகத்தினுடைய டிஜிபியாக அறிவிக்கணும் இல்லை என்றால் இந்த அரசு போலீஸ்லையும் வந்து அரசியலை கலந்துவிட்டு நஞ்ச பாய்ச்சி பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கே பிரச்சனை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார் நான் தொடர்ந்து குற்றம் சாற்ற இன்னொரு குற்றம் அரசு பள்ளியில மாணவர்கள் குறைந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஆண்டு ரிப்போர்ட் வந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இந்த அகாடமிக் இயர் உள்ள வந்தவங்க ரிப்போர்ட் பெருக்கு அதுல பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில வெறும் முப்பத்தி ஏழு சதவீத மாணவர்கள் தான் தமிழகத்தில் அரசு பள்ளியில படிக்கிறாங்க அறுபத்தி இரண்டு புள்ளி ஒரு சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆய்வரைக்கும் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில படிச்சாங்க இன்னைக்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீத குழந்தைகள் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க திமுக அரசு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டுமே ஐந்து சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில குறைந்து தனியார் பள்ளியில அதிகமாக இருக்கிறாங்க இது பள்ளி நடத்தக்கூடிய லட்சணம் அதற்கு ஒரு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாங்க இவ்வளவு பில்டப் இவ்வளவு பட்ஜெட் அரசு பள்ளியை உங்களால காப்பாற்ற முடியல அரசு பள்ளியில தரத்தை கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்காக சமக்கல்வி சமூக நீதி கல்வி எதற்காக வாய்களிய பேசுறீங்க இதற்கும் அரசு பொறுப்பேற்று பதில் சொல்லணும் வேறு வேறு மாநிலங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகரிக்கிறாங்க உதாரணம் உத்தரப்பிரதேசம் ஆனா தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் குறைவதற்கான காரணம் என்ன எதற்காக அதிக பணம் கொடுத்து கட்டணம் கொடுத்து தனியார் பள்ளிக்கு அவங்க போகணும் மூன்றாவது சிவகங்கையில வைகை நதியில திருபுவனத்தில் உங்களுடன் ஸ்டாலின் வந்த பெட்டிஷன் ஆத்துல போட்டதை பார்த்தோம் இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு ஆபீஸ்ல வச்சதை திருடி போயிட்டாங்க வெட்கமா இல்லையா இந்த மாதிரி சொல்றீங்க மக்கள் இதை நம்பணும் நினைக்கிறீங்களா வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள கூட்டு போட்டு திருடி இந்த அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூட்ட உடைச்சு ஆத்துல வீசினதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வரோம் பத்திரிகை நண்பர்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம் ஆத்துல போட்டு மூணு நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து அப்ளிகேஷனை திருடி போயிட்டா ஆத்துல தூக்கி போட்டான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதே ஒரு ஃபிராடு திட்டாது இல்ல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது குப்பத்தொட்டியில போடுறது ஆத்துல போடுறது அல்லது தீ வச்சு கொளுத்திடுறது அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்ட் அப் முதலமைச்சர் நேரடியா பதில் சொல்லணும் எங்களுக்கு வட்டாட்சியர் பதில் இந்த பதில் வேண்டாம் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு இதை தாண்டி நண்பர்கள் கேள்விகள் டிஜிபி இன்சார்ஜ் நான் சொல்ல வரலீங்கன்னா டிஜிபி இன்சார்ஜ் எப்பவுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி போடுவாங்க ஒரு அரசு வெளியே போகும்போது போடுவாங்க புதிதாக அரசு வந்ததுக்கு அப்புறம் அதை முறைப்படுத்துவாங்க அதுவும் ஆறு மாதத்திற்கு முன்பே சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற போறாங்கன்னு தெரிந்த பிறகு ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி போட வேண்டிய கட்டாயம் என்ன அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி நல்லவரா நான் சொல்ல விரும்பலீங்க பொறுப்பு டிஜிபி அவருடைய பதவியேற்பு விழால எட்டு மூத்த ஐ அதிகாரிகள் பங்கேற்கல அப்ப ஐ பி எஸ் அதிகாரிகளுக்குள்ளேயே கோஷ்டி பூசல் சண்டை வந்தா பொதுமக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் யாரு அதனால் பொறுப்பு டிஜிபி நடைமுறை எதுக்கு எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் இருக்கு இன்னைக்கு அவங்க ஆறு மாசம் முன்னாடி ஃபைல் அனுப்பிச்சிருக்கணும் இவங்களா முடிவு பண்ணிட்டாங்க முதல் மூன்று டிஜிபிக்கள் திமுக எதிரானவங்க ஏன்னா நம்ம ஆளுகளை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இவங்க ஆகாது இவங்க ஆகாதுன்னு எல்லாத்தையும் கழிச்சு கடைசியா ஏழாவதா இருக்கிற தூக்கி போட்டிருக்காங்க இதை வன்மையாக கண்டிக்கின்றோம் முதலமைச்சர் பதில் சொல்லணும் சரி சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க தமிழகத்துல தீயணைப்பு துறைக்கு புதிதாக ஒரு பதவியை உருவாக்க வேண்டிய கட்டாயம் என்ன எதுக்காக உருவாக்குறீங்க எதுக்காக பதவி உருவாக்குறீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தீயணைப்பு துறையினுடைய டிஜிபி சரியில்லையா எதற்காக புதியதாக ஒரு பதவியை உருவாக்குறீங்க முடிஞ்சது கடைசி நாள் பேரேட் கொடுத்தாச்சு எல்லா அதிகாரிகள் வந்து நன்றி சொல்லியாச்சு அந்த ஒரு அதிகாரி என்ன ஸ்பெஷலா அந்த ஒரு அதிகாரிக்காக ஒரு தனித்துறையை உருவாக்கி அந்த டிஜிபி ஃபயர் சர்வீஸ்க்கு மேல ஒரு துறையை உருவாக்கி இது இந்தியால எங்கேயுமே இல்லாத அநியாயம் இருக்கிற டிஜிபிக்கு ரிட்டையர் ஆன பிறகு ஒரு துறை அந்த டிஜிபி பொறுப்புக்கு ஆறு பேருக்கு சூப்பர் சீட் பண்ணி பொறுப்பு இதை எப்படி பொதுமக்கள் பார்ப்பாங்க அரசியல் போலீஸ் துறையில கலப்பது திராவிட முன்னேற்றக் கழகம்தான் நான் பார்ப்பாங்க அதைத்தான் நாங்கள் கேள்வியாக எழுப்பின்ற முதலமைச்சர் பதில் சொல்லட்டும் டிஜிபி ஃபயர் போர்ஸ் அதற்கு மேல எதற்கு அந்த பொறுப்பு உருவாக்கணும் காரணம் சொல்லுங்க எதுக்கு உருவாக்கணும் எல்லா வீட்டிலையும் அண்ணாமலை திமுகவை

ஆதாரத்தின் அடிப்படையில் இடத்துல இருக்கு முதலீடு ஈர்த்தது ஏதோ ஒரு கார் கம்பெனி ஒரு டயர் கம்பெனி ஒரு நட்டு கம்பெனி ஒரு கோல்டு கம்பெனிக்கு வெளியே ஒரு எலுமிச்சம்பழத்தை புரிஞ்சுட்டு இந்த விவேக் சொல்லுவார் இல்லைங்க ஏழ்நூறு ஸ்பேர் பார்ட்ஸ்ல ஓடாத ஒரு லாரி எலுமிச்சம்பழத்துல ஓடுதுன்னு அந்த மாதிரி ஒரு நட்டு கம்பெனி கோல்டு கம்பெனிக்கு போயிட்டு அதை மட்டும் போட்டோ எடுத்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஏமாத்த பாக்குறாங்க இங்க இவங்க வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்க உத்தரப்பிரதேசம் குஜராத் மகாராஷ்டிரா தெலங்கானா பாருங்க ஆந்திரா பாருங்க எவ்வளவு நிறுவனங்கள் அங்க போறாங்க அதனால் ஏமாற்று ஏமாற்றுகின்ற வேலை பத்து லட்ச பத்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி டென் பாயிண்ட் டூ சிக்ஸ் லாக் ரோட் அவங்க அதிகாரப்பூர்வ கணக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க எப்போ வந்துச்சு எங்க வந்துச்சு பில்டிங் ஆயிடுச்சா செங்கல் வச்சாச்சா இன்னைக்கு முதலமைச்சர் ஜெர்மனி போக வேண்டிய அவசியம் என்ன லண்டன் போக வேண்டிய அவசியம் என்ன சரி ஒருவேளை ரிட்டையர்மெண்ட் ஹாலிடேவா எடுத்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துல நம்ம ரிட்டையர்மெண்ட் தமிழக மக்கள் கொடுக்க போறாங்க நம்ம ரிட்டையர்மெண்ட் ஹாலிடே போலான்னு என்ன என்ன லாபங்கண்ணா மத்திய அரசு இருக்கு தொழில் ஈட்ட வேண்டியது அவங்க பொறுப்பு இன்வெஸ்ட் இந்தியா இருக்கு அவங்க பண்ணுவாங்க தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கம்பெனி நுழையும் பொழுது பிரச்சனையை சரி செய்வது இன்வெஸ்ட் தமிழ்நாட்டினுடைய வேலை நீங்க அங்க போறது வேலை கிடையாது சரி போங்க மோடி அவர்களும் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது ஜப்பான் சைனா போய் பணம் கொண்டு வந்தாரு அதுக்காக நான் நீங்க போறது தப்புன்னு சொல்ல போனதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறேன் பத்து லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க நட்டு போல்ட்டு எலுமிச்சம்பழத்தை தவிர என்ன கொண்டு வந்தீங்கன்னு காட்டுங்க இல்லாட்டி எழுநூற்றம்பது ஸ்பேர் பார்ட்ஸில் ஓடாது முன்னாடி மாற்ற எலுமிச்சம்பழத்துல ஏன்னா ஓடும்

ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பது நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அது ஒரு பின்னடைவு தான் எந்த அரசு இதை உணர்ந்து புதிதாக நாற்பது புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த புது மார்க்கெட்டை உருவாக்குவதற்கான முயற்சியில நம்முடைய அரசு இறங்கி இருக்கிறாங்க பியூஷ் கோயல் அவர்கள் நேற்று டெல்லியில கூட எனக்கு நம்பிக்கை இருக்கு நம்முடைய ஏற்றுமதியாளர் நண்பர்கள் குறிப்பாக திருப்பூர் குறிப்பாக கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய பார்வர்டு கான்ட்ராக்ட் என்ன இருக்கோ பிரச்சனை நடக்கும் அதனால் நீங்க இந்த நேரத்தில் அன்பான வேண்டுகோள் தைரியமா இருங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அரசு உங்களுக்காக போர்க்கால நடவடிக்கையில இறங்கி இருக்கிறது இன்னும் சில வாரங்கள்ல இதற்கான மாற்று வசதி இது ஒண்ணுங்களா ரெண்டாவது இன்னைக்கு பேசல் நாம் மாத்தணும் ஜிஎஸ்டி நாம் தளர்த்தணும் செப்டம்பர் இரண்டு மூன்று ஜிஎஸ்டி கூட்டம் அதுல நிச்சயமாக ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஏற்றுமதியாளர்களுக்கு எல்லோருக்குமே சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு ஜிஎஸ்டி மீட்டிங்ல கவுன்சில் மீட்டிங்ல நடக்குங்கிற நம்பிக்கை அதன் பிறகு வங்கி ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா டாலர் எண்பத்தி எட்டு ரூபாய் இருக்கு ரிசர்வ் பேங்க் ஆப் இந்தியா கண்டிப்பா கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா ஒரு பக்கம் டாலர் ஏறனால ஏற்றுமதியாளர்களுக்கு நன்மை ஆனா டாலர் ஏறனால இறக்குமதியாளருக்கு பிரச்சனை அதை நிச்சயமா ஆர்பிஐ கணக்கில் எடுக்கும் ஆனா சகோதரர் கேட்கிற கேள்வி நியாயமானதுதான் எல்லோருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சம்பந்தமே இல்லாத போட்டிருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் யாரும் இதை ஏத்துக்க மாட்டாங்க ஒரு நாட்டை மிரட்டி அடிப்படையை வைத்து ஒரு அந்நிய நாட்டினுடைய கைகூலியாக இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட ஐம்பது சதவீதம் பேசுவது எளிது கம்பெனி நடத்தவங்களுக்கு இது கஷ்டம் அது நிச்சயமா நான் உணர்றேன் நிச்சயமாக மத்திய அரசு கூட இருந்து இன்னும் சில வாரங்கள்ல அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரஷரை ஈஸ் அவுட் ஆகுங்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு உங்களை சுத்திய குற்றச்சாட்டுகள் தொண்டங்க புரிச்சு தலைவர் வந்து அப்புறம் ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி முடிவெடுத்திருக்கிறாங்க தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு அதனாலதான் கடமை என்கின்ற வார்த்தையை கடமை கட்சி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க கடமை இதுல வந்து தொண்டர்கள் வந்து நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தா ஒரு கட்சி கட்டுக்கோப்பா இருக்காது முடிஞ்சது எங்களுடைய கடமை தலைவர்கள் சொல்லிட்டாங்க செய்ய வேண்டியது அண்ணாமலை என்கின்ற அந்த தொண்டனுடைய பொறுப்பு ரெண்டாவதுங்கண்ணா நேத்து ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் மறைந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆச்சு அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்களை அழைச்சிருந்தாங்க எல்லாத்தையும் தனித்தையும் அழைச்சிருந்தாங்க மேடைக்கு போகும் பொழுது இருக்கை போட்டு இருந்தாங்க ஜி கே வாசன் என்ன சொன்ன இருக்கையில நான் அமர்ந்து இருந்தேன் அவ்வளவுதான் அரசியல் எதுவும் கிடையாது எல்லாருக்கு மேலே எனக்கு அன்பு இருக்குங்கன்னா பண்பு இருக்கு பாசம் இருக்கு உங்களுக்கு தெரியும் எனக்கு தனிப்பட்ட முறையில கோபம் இருக்கு ஆற்றாமை இருக்கு வேற இடத்துல இருக்கு திமுக இருக்குன்னா கூட ஒரு திமுக அமைச்சரை பார்த்தாலும் கூட மரியாதை கொடுக்கக்கூடியவன் நான் அது வேற இது வேற எங்கன்னா அதனால என்னை பொறுத்தவரை அண்ணாமலை என்கின்ற தொண்டன் கட்சி சொன்னதை கேட்டு செயல்படுத்தி கொடுக்கிறோம் மிக் மிகுந்த மகிழ்ச்சிங்கன்னா ஏழு ஆண்டுகள் ஆன பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சீனாவுல அதிபரை சந்திச்சிருக்கிறாங்க அத சீனாவினுடைய அதிபர் பேசுனது ரொம்ப முக்கியத்துவம் நண்பர்கள் நீங்க அதை தீவியில போட்டிங்க ஆசிய கலாச்சாரத்துல இரண்டு முக்கியமான நாடுகள் நண்பர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்கிறாங்க அப்ப சீனாவினுடைய அதிபர் உணர்ந்திருக்கிறாரு இந்தியாவும் சீனாவும் சண்டை போடக்கூடாது சீனா தேவையில்லாத பிரச்சனை பண்ணக்கூடாது வருகின்ற இந்த நூற்றாண்டு என்பது ஆசிய கண்டங்களுடைய நூற்றாண்டு இட் ஆஃப் ஏசியா நிச்சயமாக இந்தியாவும் சீனாவும் வலிமையாக இறங்கி வரும் பொழுது அது உலகத்தில் எந்த நாடு நம்மை கைகூலியாக மாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு அது ஒரு படிப்பனையாக மாறும் இன்னைக்கு எஸ் மீட்டிங் போயிட்டு இருக்கு இந்தியா இருக்கிறாங்க பிரதமர் மோடி ஐயா இருக்கிறாங்க சீனா அதிபர் இருக்கிறாங்க ஜி இருக்கிறாங்க ரஷ்ய அதிபர் புட்டின் இருக்கிறாங்க மூன்று உலக தலைவர்களும் ஒரே நேரத்தில் இருக்கிறாங்க இது மற்ற உலக நாடுகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி இந்தியாவை நீங்க நசுக்க நினைச்சீங்கன்னா இந்தியாவிற்கும் வழி தெரியும் என்பதை பிரதமர் அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் நிச்சயமாக நல்லது நடக்கும்